இன்னைக்கு இருக்கிற இந்த கால பரபரப்பான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம எல்லாருமே வந்து ஸ்மார்ட் போன் அதிக அளவில் பயன்படுத்தக்கூடியவர்களாக மாறிட்டோம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பரிவர்த்தனை, அதாவது ஸ்மார்ட் ஃபோனில் ப வச்சு நம்ம வந்து காசை வந்து கூகுள் பே, phone pe, இது மாதிரி நிறைய பரிவர்த்தனை இருக்குது. அது மூலிமா வந்து நம்ம காசை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்படி டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய இந்த செயலிகள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும், அதுல இருந்து நாம எப்படி மீண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து சைபர் கிரைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை அறிவுறுத்திருக்காங்க. ஸோ மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த தான் நாம இந்த பதிவை மேக் பண்றோம். அதாவது நம்ம கூகுள் பே, phone pe இது மாதிரி நம்ம வந்து காசை பே பண்ணும்போது நமக்கு அதுல இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத அந்த பதிவை நம்ம பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம வாழ்ற நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமம் முதற்கொண்டு சிட்டியா இருக்கட்டும், கிராமமா இருக்கட்டும், பட்டி தொட்டி இது மாதிரி எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பரிவர்த்தனை, அதாவது நம்ம வந்து ஃபோன்கள் மூலியமாவோ ஈஸியாக வந்து காசை வந்து ஒருத்தருக்கு கொடுக்க முடியுது, ஒருத்தர்கிட்ட இருந்து காசை நம்ம பெற்றுக்க முடியுது. அப்படியான வசதி வந்து டிஜிட்டல் இந்தியாவா வந்து நம்ம இந்தியா மாறிக்கிட்டு இருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்படி பயன்படுத்தக்கூடிய அந்த டிஜிட்டல் பரிவர்த்தனையில வந்து பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் இருக்கிறதாகவும், அதன் மூலியமா நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணி அது மூலியமா நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற காசை வந்து மற்றவங்க எடுத்துருவாங்க அப்படின்றதான் அதிர்ச்சி ஊட்டும் தகவலை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காவல்துறையும் சைபர் கிரைமும் வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா கேஷ் வந்து நம்ம வந்து பரிவர்த்தனை பண்ணிடுறோம். அதாவது டிஜிட்டல் ஸ்கேன் பண்ணியோ இல்லை அவங்களோட யூபிஐ கோடை பயன்படுத்தியோ நம்ம வந்து பரிவர்த்தனை பண்றோம். இப்படி பரிவர்த்தனை பண்ணக்கூடிய இந்த தருணத்துல நமக்கு, அதாவது நம்மளுடைய மொபைலுக்கு யார் மூலியமாவோ, அதாவது நமக்கு தெரியாதவங்க யாரோ நமக்கு போன் பேவோ கூகுள் பேவோ இல்லை வேற எந்த செயலி மூலியமாவோ நமக்கு காசு வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து வந்துருங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். வந்த உடனே நமக்கு நம்மளால நோட்டிஃபிகேஷன்ல காட்டும் நமக்கு காசு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த காசு வந்த உடனே நம்ம நினைப்போம் யார்கிட்ட இருந்து நமக்கு காசு வந்தது அப்படின்னு நமக்கு தெரியாம திக்குமுக்காடும். இந்த கொஞ்ச நேரத்துல ஒரு அழைப்பு நமக்கு வருமா? அதாவது பாத்தீங்கன்னா புதிய ஒரு நம்பர்ல இருந்து ஒரு அழைப்பு வரும். அதாவது சாரிங்க, நாங்க உங்களுக்கு தெரியாம காசு அனுப்பிட்டோம், ஆஹ் தவறுதலா வந்துடுச்சு, இது முக்கியமா ஒரு மெடிக்கலுக்கு அனுப்ப வேண்டிய காசு, ஒரு மெடிசனுக்காக அனுப்ப வேண்டிய காசு, இல்லை ஒரு என்னுடைய அப்பா அம்மாவுக்கு அனுப்ப வேண்டிய காசு, தவறு நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன், தயவு செஞ்சு அந்த காசை திருப்பி எங்களுக்கு அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கால் வந்து நமக்கு வரும். ஒரு நபர் வந்து கால் பண்ணி நம்ம கிட்ட பேசுவார். பேச வந்தோம் நாம என்ன சொல்லுவோம், சரிங்க நாங்கள் அனுப்பிடுறோம், ஆஹ் எந்த நம்பருக்கு அனுப்பணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஈஸியா, அதாவது அவங்க சொன்ன அந்த சென்டிமெண்டான விஷயத்தை கேட்டு நாம என்ன பண்ணுவோம், உடனே ஐயோ பாவம் நம்ம காசை உடனே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்றோம், உடனே அந்த காசை திருப்பி அவங்களுக்கு அனுப்பிடுவோமா. அதை கண்டிப்பா செய்யக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இது மாதிரிதான் இப்போ வினோதமான முறையில வித்தியாசமான முறையில நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்றாங்க. அதுல இருந்து காசை கொள்ளடிக்கிறதுக்காக தான் இது போல பயன்படுத்துறாங்க. உண்மையாவே அவங்க தவறுதலா நமக்கு அந்த காசை அனுப்பி இருந்தா, நீங்களும் திருப்பி கொடுக்குற நோக்கத்தோடு இருந்தா கண்டிப்பா நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருங்க, அங்க இந்த காசை நாங்க கொடுத்துறோம், நீங்க அவங்க கிட்ட சொல்லிட்டு இந்த காசை வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லலாம். இதை தான் வந்து கண்டிப்பா நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே அது நேர்மையான முறையில அவங்க வந்து எந்த உள்நோக்கமும் இல்லாத முறையில அவங்க இந்த காசை உங்களுக்கு அனுப்பியிருந்தா எங்க நீங்க கூப்பிட்டாலும் அங்க வரேன்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? இதுதான் வந்து கரெக்டான வழி. இல்லைன்னா இந்த காசை எடுத்து போயிட்டு நீங்க காவல்துறையில அவங்ககிட்ட கொடுக்கணும், பேச வேண்டிய அவசியமே இல்லை. காசை நீங்க காவல்துறை கிட்ட கொடுத்துட்டு இந்த நம்பர்ல இருந்து எனக்கு காசு வந்திருக்கு, இந்த காசு வந்து எனக்கும் அந்த காசுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, இந்த காசை நீங்க திருப்பி அவங்க கிட்ட கொடுத்துருங்க. அப்போ அவங்க கால் பண்ணி பேசிப்பாங்க. இதுல எந்த வித பிரச்சனை நடந்தாலும் நமக்கு கவலை இல்லை. ஆனா நம்ம காசை நம்ம போன் மூலியமா கூகுள் பேவோ போன் பேவோ வேற எந்த செயலி மூலியமாவோ நாம அவங்களுக்கு திருப்பி நம்ம மொபைல்ல இருந்து காசு அனுப்பக்கூடாது. அவ்வளவுதான் முக்கியமான மேட்டர். இதை தான் சைபர் கிரைம்ல இருந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இது மூலியமா நாம பண்றதன் மூலியமா நம்மளுடைய அக்கௌண்ட்டை டோட்டலா அவங்க ஹேக் பண்ணி நம்மளுடைய அக்கௌண்ட்ல இருந்து நமக்கே தெரியாம காசு அவங்க எடுத்துடுறாங்க அப்படின்ற அதிர்ச்சி மூட்டும் தகவலை சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கு ஜிபேல நான் ஒரு லிங்க் அனுப்புறேன், அந்த லிங்கை வந்து நீங்க உள்ள போனீங்கனாலும் எங்களுக்கு காசு ஈஸியா வந்துடும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவங்க எவ்வளவு வேணாலும் எளிமையா பேசி நம்ம கிட்ட எவ்வளவு வேணாலும் வந்து அவங்க நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் மக்களே. நாம எல்லாரும் நமக்கு அது மாதிரி அப்நார்மலா ஒரு காசு வந்தா அது என் அக்கௌண்ட்டுக்கு வந்தாலும் சரி உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்தாலும் சரி, அப்நார்மலா காசு வந்தா அந்த காசை நாம கொடுக்க வேண்டிய இடம் காவல்துறை தான். காவல்துறையோட ஒப்படைச்சிட்டு இந்த நம்பர்ல இருந்து எனக்கு காசு அப்நார்மலா வந்திருக்குன்ற தகவலை மட்டும் சொன்னா போதும். மத்த விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க. அது நல்லதோ கெட்டதோ அது அவங்களோட போயிடும், நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. ஓகேங்களா? இதுல ஃபர்ஸ்ட் கிளியர் ஆயிடுங்க. எந்த லிங்கா இருந்தாலும் சரி, இல்ல phone pe ஜிபே எதுல வேணாலும் அவங்க நம்ம ரிட்டர்ன் பண்ற மாதிரி ஆப்ஷன்ல நீங்க பண்ணவே கூடாது. தெரியாத நம்பரா இருந்தாலும் சரி, அது யார் மூலியமா வந்தாலும் சரி, எப்படி பேசினாலும் சரி, எமர்ஜென்சி ஆப்ரேஷன் அப்படி இப்படி டாக்டர் இது பயங்கர சென்டிமெண்டா பேசுவாங்களாம். தயவு செஞ்சு எதையுமே நம்பாதீங்க. அப்படி எந்த எமர்ஜென்சியா இருந்தாலும் உடனே நீங்க காவல்துறைக்கு போய் தெரிவிச்சிருங்க, அவங்க கொடுத்துப்பாங்க. நம்பர் கொடுத்துருங்க, அவங்க பேசிப்பாங்க, அவங்க கொடுத்துப்பாங்க. அவ்வளவுதானே, எமர்ஜென்சி தானே, கண்டிப்பா அவங்க ஃபாலோ பண்ண போறாங்க. ஸோ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். நம்ம மொபைல் ஃபோன் வந்து தொலைஞ்சு போச்சு, நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், மொபைல் ஃபோன் தொலைஞ்சு போச்சு. அதில் வந்து நம்ம கூகுள் பே அக்கௌண்ட் வச்சிருக்கோம், இல்லை phone pe அக்கௌண்ட் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தொலைஞ்சு போச்சு. உடனே தொலைஞ்ச போனை லாக் வந்து ஈஸியாக இப்போ ஓப்பன் பண்ணிருவாங்க. சரி, ஓப்பன் பண்ண முடியாத லாக்காக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதில் இருக்கக்கூடிய யூபிஐ வந்து அவங்க ஸ்கேன் பண்ணி அது மூலியமாகவும் காசு எடுத்துக்க முடியும். ஸோ மொபைல் ஃபோன் தொலைஞ்சா உடனே நாம எப்படி நம்மளுடைய ஜிபே அக்கௌண்ட்டையும் phone pe அக்கௌண்ட்டையும் எப்படி வந்து லாக் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கூகுள் பே தான் அதிகப்படியா மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க. எல்லா பரிவர்த்தனையும் அதிகமா மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க. அதுல முக்கியமான இடத்துல இருக்கிறது கூகுள் பே அப்படின்னு சொல்லலாம். ஸோ கூகுள் பே நீங்க வச்சிருக்கீங்கன்னு சொன்னா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி முழு விவரத்தையும் சொன்னீங்கன்னா அவங்க வந்து கரெக்டா உடனே அந்த செயலியை வந்து லாக் பண்ணுவாங்க. அது மூலியமா நம்ம போன் தொலைஞ்ச மூலியமா நமக்கு காசு, நம்மளுடைய பேங்க் டீட்டெயிலும் சரி, பேங்க்ல இருக்கக்கூடிய காசும் வந்து யாராலையும் எடுக்க முடியாது. ஸோ அதுக்குண்டான நம்பர் என்ன நம்ம முதல்ல பார்ப்போம். ஒன்னு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஏழு இந்த நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய அனைத்து டீட்டெயிலும் அவங்க கேட்கும் போற எல்லா டீட்டெயிலும் நீங்க கொடுத்தீங்கன்னா, ஃபோன் தொலைஞ்சு போச்சு, எனக்கு வந்து உடனே லாக் பண்ணணும், இந்த ஃபோன்ல எனக்கு ஜிபே இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னாலே போதும், இம்மிடியட்டா அவங்க லாக் பண்ணி விட்டுருவாங்க. அடுத்த செகண்டே வந்து உங்க போனை யார் எடுத்தாலும் எப்படி பண்ணாலும் அவங்களால உங்க போன்ல இருந்து எந்த வித பரிவர்த்தனையும் செய்ய முடியாத சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருவாங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா phone pe. So phone pe பயன்படுத்துறீங்க உங்க மொபைல்னு சொன்னா, அப்படியே உங்க மொபைல் தொலைஞ்சு போனா உடனே நீங்க கால் பண்ண வேண்டிய இந்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஆறு எட்டு ஏழு இரண்டு ஏழு மூன்று ஏழு நான்கு இந்த நம்பரை நீங்க உடனே கால் பண்ணலாம். இது இல்லாம இன்னொரு நம்பரும் போன் பேக்கு இருக்கு, பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஏழு இரண்டு ஏழு மூன்று ஏழு நான்கு இந்த நம்பருக்கும் நீங்க கால் பண்ணலாம். ஸோ நம்ம இந்த Google pay, phone pe இந்த ரெண்டு நெட்வொர்க்கை தான் நம்ம அதிக அளவில் பயன்படுத்துகிறோம். இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா உங்க மொபைல் தொலைஞ்சதுன்னா இந்த ரெண்டு நம்பர்ல நீங்க எந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் உடனே உங்களோட முழு விவரத்தை நீங்க சொன்னா போதும், உடனே லாக் பண்ணி விட்டுருவாங்க. இதுல இருந்து போன்ல இருந்து காசு எடுக்கக்கூடிய அந்த வழியை வந்து நம்ம உடனே வந்து லாக் பண்ணிடலாங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த பதிவு தேவைப்படும். கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இதுல நம்ம சில நம்பர்ல சொல்லியிருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணாங்கன்னா உடனடியா வந்து இமிடியட்டா வந்து லாக் ஆயிடும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன், கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பா நடப்பணும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.